வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்றைக்கி சிந்தனையாக என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, நாள் ஒரு நற்சிந்தனையிலிருந்து மூலமும் ஒன்றே அப்படின்ற விதத்தில் சுவாமி என்ன சொல்கிறாருன்றதை நம்ம தெரிஞ்சுப்போம். ஆனால் பேசிக் பார்த்தீங்க அப்படின்னா இறையாற்றல், இறை சக்தி எல்லாத்துக்குள்ளேயும் ஒன்றா தான் இருக்குது. அது நான் எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் அது எப்படி இயங்குது, என்ன சொல்கிறதுன்றத சுவாமிஜி இன்னைக்கு சொல்கிற சிந்தனையாக. முதல் முதல்ல மனித இனம் தெய்வம் அப்படின்ற மதிப்பில் இருந்து இருந்தது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு தான் இல்லைங்களா? அது நான் கூட நினைப்பேன், இந்த கோழியை சாப்பிட்டு பாருங்க, என்ன சொல்கிறாங்க, இறை எடுத்துக்குது அப்படின்வாங்க பாருங்க. அப்போ இறை எடுத்துக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? இறைவன் அந்த உணவு தான் நம்ம உணவாக எடுத்துக்கும் போது உணவு தான் பெருசாக இருக்கும் இல்லைங்களா? ஏன்னா அதுதான் வந்து நம்மளை எல்லா விதத்துலையும் நடத்துது, நம்மளுக்கு உயிர் சக்தியாக மாறுறதும் உணவு தான். அப்போ உணவு எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தா அது நிலத்துலேருந்து தான் விளையுதுன்றதுக்காக அவன் என்ன பண்ணாங்க, நிலத்தை அடுத்தது தெய்வமாக மதிக்க ஆரம்பித்தான். சரி, அப்படி வணங்கினா அப்படின்னா அப்போ தான் தெரியுது நீர் இல்லை அப்படின்னா ஒன்றுமே இல்லை அப்படின்னு. அப்போ நீருக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுங்க, இப்போ ஆடிப்பெருக்கு கூட எல்லோரும் கொண்டாடினாங்க. அப்போ நீருக்கு மதிப்பு கொடுத்தான். அதாவது இறைவன் அதில் இருக்குதுன்னு இது பஞ்சபூதங்களுக்கும். அப்போ நீர் கொடுத்தவன் அடுத்தது நெருப்புக்கு தரான், காற்றுக்கு தரான். அப்போ எல்லாத்துக்கும் மூலமாக ஏதோ ஒன்று இருக்குதுன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அவன் சூரியனை தான் பார்த்தான். அப்போ சூரியனை தான் இப்போ தை மாதம் வரப்போகுது, அதை நம்ம கொண்டாட போகிறோம். அப்போ இது எல்லாமே என்ன பண்ணாங்க, அவன் அவன் தனக்கு தேவைன்றதால அதுக்கு மதிப்பு கொடுக்க ஆரம்பித்தான், மரியாதை செலுத்த ஆரம்பித்தான், இறைவனாக தொழ ஆரம்பித்தான். அப்போ கண்ணுக்கு தெரிஞ்ச சூரியனை வணங்கினான். அப்போ ப அப்போ மேலும் பல தலைமு தலைமுறையாக இது வந்த பிறகு தான் தெரியுது, காற்றின் மதிப்பை உணர்ந்தான், அப்புறம் தெய்வத்தை உணர்ந்தான். எல்லாமே தெய்வமாக பஞ்சபூதங்கள் தான் அப்படின்றத உணர்ந்து இறுதியாக இருக்கக்கூடிய உண்மையான மனம் சிந்திக்க சிந்திக்க அறிவு என்ன பண்ணுதுங்க, எந்த ஒரு செயலுமே நம்ம எடுத்தோம் அப்படின்னா எடுத்தோடனே யாரும் சிந்திக்கிறது கிடையாது. சிந்திக்கிறோம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் சிறப்பான சிந்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமளே சிந்திச்சு பார்ப்போம், அதை விட இன்றைக்கி நாம் சிறப்பாக தானே செஞ்சுருக்கிறோம் எந்த ஒரு வேலையுமே சரி. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஓ ஓகே, நம்ம அறிவு வளர்ந்துட்டே போகுதுன்னா அப்போ இறை சக்தி முதல்ல உணவில் ஆரம்பித்தவன் அப்போ நுணுகி நுணுகி போகும்போது அணுவின் அணுவின் கூட்டமாக விண்களின் கூட்டாக தான் இந்த பஞ்சபூதங்கள் வந்தது அப்படின்ற ஒரு தெளிவு அவனுக்கு வர ஆரம்பிக்குது. அப்போ வந்தது தான் என்ன பண்ணுறாங்க, சிந்தனையில் எல்லையற்ற இறைவெளி தான் எல்லாமாகவும் அறிவாக இருக்கிறது.
விண்ணாக இருக்கக்கூடியது தான் எனக்குள் உயிராக இருப்பதும் அதை இயக்கமாக வருவது தான் அறிவு என்பதையும் அவன் புரிந்து கொண்டான். அப்போ புரிஞ்சுக்கிட்டவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த அறிவு நிலை வருவதுக்கு தான், இந்த அறிவு நிலைக்கு வர்றதுக்கு தான் நில உலகில் எத்தனையோ மாற்றங்கள் மனித வாழ்வில் நிகழ்ந்து விட்டன அப்படின்றார். ஆனால் உண்மை அதாங்க சொல்லுவாங்க, கற்காலம் முதல் கம்ப்யூட்டர் காலம் வரை அப்படின்னு. கற்கால மனிதன் உடல் ஆரோக்கியம் இருந்துச்சு, உணவுக்காக ஓடனா. அப்போ தான் உணவு ஒரே இடத்துல இருந்தும் நம்ம ச உழைச்சி சம்பாரிச்சு உழைச்சி சாப்பிட்லான்னு சொல்லி பயிர் வைக்க ஆரம்பிச்சது. அப்போ எத்தனையோ பேர் ஓடினாலும் ஒருத்தர் சிந்திச்சு சிந்திச்சு யோசிச்சாங்க பாருங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா செய்யலாமே, இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செய்யலாமே. ஏன்னா கற்காலத்தில் மனிதன் ஓடி தான். இன்றைக்கி நம்ம எக்ஸசைஸ் கூட சில பேர் கேட்பாங்க, செய்யணுமா அப்படின்னா, கற்கால மனிதன் ஓடணும், அன்றைக்கி எக்ஸசைஸ் தேவையே இல்லை. ஏன்னா இன்றைக்கி எப்படி விலங்கினங்கள்லாம் ஓடி ஓடி ஓய் உணவை எடுத்து சாப்பிடுதோ அது போல தான் மனிதன் என்ன பண்ணாங்க, அந்த காலத்தில் ஓடி உணவு எடுத்துகிட்டா அதனால் அவனுக்கு ஜீரணம் ஆகிடுது, எல்லாமே கரெக்ட் ஆகிடுது. ஆனால் இன்றைக்கி எல்லாமே தட்டில் வருது, எல்லாமே கைகளை வச்சுக்கிட்டு சாப்பிடும்பொழுது நம்ம உழைப்பு இல்லாத போயிடுச்சு. அப்போ என்ன பண்ணாங்க, அந்த நிலை, அந்த அப்போ அந்த சிந்தனை அப்போ உணவில் ஆரம்பிச்சுது அவனுக்கு. இன்றைக்கி கம்ப்யூட்டரில் வரலும் வந்துட்டு இன்றைக்கி தட்டினா கை பட்டன் தட்டினா காஃபி வருது, எல்லாமே வருது, தோசை வருது, இப்படி எல்லாமே வருது. அப்போ அந்த அளவுக்கு அறிவு வளர்ந்து கொண்டே போகிறது. ஆனால் உடல் உழைப்பு குறைந்து விட்டது. அப்போ அறிவு வளர்ந்ததால் மாற்றங்கள் இதெல்லாம் என்ன நடக்குது அப்படின்னா, நல்லது நடக்குதா அப்படின்னா நம்ம கொஞ்சம் சிந்தனை தான் செய்யணும். ஏன் அப்படின்னா உடல் உழைப்பு கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. அப்போ உடல் உழைப்புக்காக தான் இன்றைக்கி என்ன பண்ணாங்க, உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு திருமூலர் சொன்னார் பாருங்க. அப்போ உடலுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். சரி, இதால் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த மூலமாக இருக்கக்கூடிய அந்த ஒன்று தான் பஞ்சபூதங்களாக மாறியது. பஞ்சபூதங்கள்லேருந்து ஓரறிவு முதல் ஐந்து அறிவு படைத்த விலங்கினம் வரை வருது. ஆறாவது அறிவு படைத்த மனிதனாக எனக்குள் அந்த இறை சக்தி தான் அறிவாக இருந்து இயங்குது. அப்போ இறைவனை நான் உணர்ந்து கொள்ள தான் பிறவி எடுத்தேன் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா, மூலமும் நானும் ஒன்று தான் அப்படின்ற எல்லாமே தெரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு வரும். அப்போ அந்த மூலத்திலிருந்து தான் எல்லாமே தோன்றியது அப்படின்னு நம்ம உணர்ந்துக்கிட்டோம் அப்படின்னா, எந்த உயிருக்கும் சுவாமி சொல்கிற இரண்டு ஒழுக்க பண்பாடு இருக்குது பாருங்கள், எந்த உயிருக்கும் துன்பம் கொடுக்க மாட்டேன், துன்பப்பட முடியும் துன்பப்படுபவர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகள் செய்து வாழ்க்கை வாழ்வேன் அப்படின்ற அந்த எண்ணம் வருது பாருங்கள். இதுதான் எல்லாத்தையும் மூலமாக உள்ளது ஒன்று தான் அப்படின்னு உணர்ந்து கொண்டாலே வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்று சொல்லி நாமும் வாழ்ந்து மற்றவங்களையும் வாழ வைப்போம் சிறப்பாக என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்த இறைநிலைக்கும் குருவர்களுக்கும் இது காலம் சேவையும் அளித்த அனைத்து நல்ல அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.